குற்றாலமே சூப்பராக Dance ஆடிக்கிட்டு இருக்கு. வணக்கம் உறவுகளே, நம்ம ஊர் குற்றாலத்தில் சாரல் விழா சூப்பராக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் அந்த லைட்டிங் அழகாக ஃபால்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ நேற்று நைட் எடுக்கப்பட்ட வீடியோ, நேற்று நைட்டு 10 மணிக்கு எடுத்தோம். பட் குளிக்க விடலை நாலா நாளாக, இன்றைக்கும் குளிக்க விடலைங்க. இன்னைக்கு தேதி 22/7/2025. ஸோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்குள்ள அப்டேட் படி பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் குளிக்க தடைங்க. பட் வந்து இந்த ஃபால்ஸோட அழகை பக்கத்துக்கு வரலாம். அது போக நம்ம சாரல் விழா சூப்பராக கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம குற்றால பார்க்குக்கு பக்கத்தில் உள்ள கலைமாமணி மண்டபத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ காலையிலேருந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்குங்க. சாயங்காலம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். 6:30க்கு வந்து நல்லா டைம் பாஸ் ஆகும் ஃபேமிலியோட. ஸோ கண்டிப்பாக இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வெளியூர் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா வர 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆணழகன் போட்டி, 27ஆம் தேதி லாஸ்ட் நாள்லாம் நாய்கள் கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நாள் ஷெட்யூல் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து அந்த சார்ட்டை பார்த்து அவங்களுக்கே தெரிஞ்சு என்னென்னைக்கு என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு. சுற்றி நிறைய கடைகள் இருக்குது, புக் ஸ்டால் இருக்குது, அடுத்தது ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கவர்மெண்ட்லேருந்து இந்த வருஷம் சாரல் விழா கிராண்டாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உடனே இந்த வீடியோ சேவ் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அனுப்பிட்டு இன்றைக்கே பிளான் பண்ணி கிளம்பி வாங்க. ஓகேங்க, பை, see you next வீடியோவில் பார்ப்போம்.
சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்.